Thethi sollum seithi மே இருபத்தாறு aachi manorama பிறந்த நாள். நகைச்சுவை, gunachithram என அசாத்திய நடிப்பால் நம் மனதை வென்றவர். ஐந்து முதல்வர்களுடன் நடித்த ஒரே கலைஞர். ஆயிரத்தி ஐநூறு திரைப்படங்களை கடந்த உலக சாதனையாளர். சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருதையும் நம் மனங்களையும் வென்ற ஆச்சியின் பிறந்த நாளை இந்நாளில் வணங்கி போற்றுகிறது Jaya Max தொலைக்காட்சி. அற்புத படைப்புகள் வெளியான நாள். பி ஆர் பந்துலு இயக்கத்தில் msv இசையில் நடிகர் திலகம் மற்றும் நடிகவேல் நடிப்பில் மலர்ந்த bale pandiya அறுபத்தி இரண்டிலும், ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் mystery thriller படமாய் அமைந்த ahdey kangal அறுபத்தி ஏழிலும், samuthrakani இயக்கி vikranth உடன் நடித்த விஜிலண்ட் மூவியாய் thondan மற்றும் ரோஹின் இயக்கத்தில் jai aishwarya rajesh நடித்த theeradha kaadhal இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. பதினெட்டாம் ஆண்டில் அற்புத படைப்பு. selvaragavan இயக்கத்தில் பாலகுமாரன் வசனத்தில் லக்ஷ்மி மூவி மேக்கர் சார்பில் வெளியானது pudhipettai மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஆறில். dhanush இன் அற்புத நடிப்பும் அபார கதைக்களமும் யுவனின் இசையும் அனைவரையும் கவர படம் பாக்ஸ் ஆபீஸில் பயணித்தது. kokkikumar கதாபாத்திரத்தை நம்மால் மறக்க முடியுமா? இன்று பதினெட்டாம் ஆண்டில் pudhipettai. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.